வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நகைக்கடன், அதே மாதிரி விவசாய கடன், கல்வி கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க. ஸோ இந்த தள்ளுபடி யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும், ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் என்னென்ன தயாராக வச்சுக்கணும் அப்படின்றது A to Z இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க, கூட வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நகை கடனை பொறுத்தளவுக்கு 3 பவுன் வரைக்குமே தள்ளுபடி பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 கட்சிகள் இந்த அறிவிப்பை தயார் நிலையில் வச்சுருக்காங்க. ஸோ விவசாய கடன் வந்து சொல்லவே தேவையில்லைங்க. ஸோ யார் வந்தாலும் விவசாய கடன் தள்ளுபடி உண்டுங்க. ஸோ விவசாயிகள் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இந்த ஆண்டு நஷ்டத்தை வந்து தான் ஈட்டிட்டு வராங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து விவசாய கடன் 100% தள்ளுபடி ஆகும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இது யாருக்கெல்லாம் தள்ளுபடி ஆகும் அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஸோ அதே மாதிரி 3 பவுன் மட்டும்தான் வந்து நகைக்கடனை தள்ளுபடி பண்ணுறது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கல்வி கடனை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டும் கல்வி கடன் வந்து தள்ளுபடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து தள்ளுபடி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது யாருக்குன்னா முதல் பட்டதாரிகள், ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறவங்களுக்கு, ஸோ வருமான கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தள்ளுபடி பண்ணுறாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கல்வி கடன் வாங்கி ஒரு சிலர் வந்து கரெக்டான பட்சத்தில் கட்டியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் தள்ளுபடி பண்ணுறாங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தள்ளுபடிலாம் கிடையாது. அதே மாதிரி விவசாய கடனை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ எல்லாருக்கும் A to Z எல்லாருக்குமே தள்ளுபடி அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அளவு நிலம் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே தள்ளுபடி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிய கடனை சரியான முறையில் திருப்பி கட்டினவங்களுக்கும் தள்ளுபடின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு நிலம் வைத்திருந்தால் மட்டும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்க்கறது அந்த நஷ்டம் ஆகுதுல. ஸோ அந்த டைமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க நஷ்ட ஈடுன்னு. ஸோ அவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பட்டா சீட்டா எல்லாமே தயார் நிலையில் வச்சுக்கணும். ஸோ நகைக்கடன் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதாவது கூட்டுறவு வங்கியில் வச்சுருந்தா மட்டும்தான் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற இதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.